எங்கும் ஜெயம் எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். அதாவது இப்போ ஒரு பயங்கரமான ஒரு இதுதான் போயின்னு இருக்குப்பா. அந்த விபத்து நடந்தது பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமை. ரொம்ப சங்கடமான ஒரு நேரம் அது. குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள், விஷயமே தெரியாமல், சாவுன்னா என்னன்னு தெரியாது, ஃப்ளைட்டுன்னா என்னன்னு தெரியாது, நம்ம எங்கே போகிறோன்னு தெரியாமலே அம்மா அப்பாவோட போன குட்டிகள், அதெல்லாம் நினச்சே பார்க்க முடியல. எத்தனையோ கனவுகளை சுமந்து கொண்டு அவாவ ஆத்துக்காரை பார்க்கறதுக்கு, குழந்தைகளை பார்க்கறதுக்கு அங்கேயே வீடு வாங்கி செட்டில் ஆகிற மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு கதையை சொல்லும் பொழுது அதை தாங்கவே முடியலை. பட் அது சதி செயலா இல்லை விதியோட செயலா அப்படிங்கிறது இன்னும் தெரியல. அதை நான் ஆராய்ஞ்சுட்டு இருக்கா. ஆனால் அது ஒரு வி சதி செயல் அப்படின்னாக்கா அதை அதை ஜீ ஜீரணிக்கவே முடியாது, மன்னிப்பே கிடையாத ஒரு விஷயம் அது. அதை நினச்சே பார்க்க முடியல. இன்னசென்ட்டு குழந்தைகளும் மக்களுமா சேர்ந்து அதில் போயிருக்கா. அது அப்புறமா அதை பா அதுவும் இல்லாமல் அந்த ஃப்ளைட்லேயே போகாமல் அந்த இடத்துல படிக்கிற குழந்தைகள், மெடிக்கல் காலேஜில் படிக்கிற லஞ்சுக்கு வர ப குழந்த பசங்க மேலே, ஸ்டூடெண்ட்ஸ் மேலெல்லாம் விழுந்து அங்கே எத்தனையோ பேர் செத்துருக்கா, இப்போ அந்த ட்ரீட்மெண்ட்டில் இருக்கா அப்படிங்கிறா. அதுக்குரிய பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துட்டு இருக்குங்கிறா. தப்பு எங்கே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் வேற விஷயம். அதெல்லாம் அவள் ஆராய்ஞ்சுட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அது ரொம்ப ஒரு கொடுமையான விஷயம்ப்பா, ரொம்ப சங்கடமாக இருக்குது. மேபி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது அது இடையில வந்துட்டு இப்படி தான் நடக்கும், இதுதான் உண்மை, இப்படி தான் நான் சொன்னேன், இதுதான் நடந்திருக்கும், எனக்கு தெரியும், நான் ஆக்சிடெண்ட் ஆகும்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொல்கிறா. எல்லாருக்குமே தெரியும்ப்பா, இது அழிவு காலம், கலியுகம் இப்போ நடந்துட்டுருக்கு. ஏன்னா அதர்மம் தலை தூக்கி நிற்கிறது, தர்மங்களை கொஞ்சம் அடிபட்டுக்கின்னு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கே நைன்டி பர்சன்ட் தெரியும். இப்போ கலிகாலம் நடந்துட்டுருக்கு. நிறைய இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தா உலகத்தை ஃபுல்லாக அழிக்க மாட்டான் தெய்வம். அங்கங்கே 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 இத்தனை தனியாக கொண்டு போவான். அப்படி தான் எப்போவுமே அழியும். உலகம் ஃபுல்லாக அழியணும் ஒரே நேரத்தில் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப லாஸ்ட். அது கிடக்கு இன்னும் எத்தனையோ கலியுகம் ஆரம்பிச்சே ரொம்ப யுகங்கள் ஆகும், அதுக்கப்புறமா தான் அது நடக்கும். அதனால அது நிறைய பேர் அப்படிலாம் சொல்கிறா. மேபி அதை தடுத்து இருக்கணும். இந்த அளவுக்கு ஒருத்தருக்கு தெரியுதுன்னா இந்த ஃப்ளைட்டில் இன்னைக்கு இந்த வாரத்துக்குள்ளே இது நடக்கும், கொஞ்சம் பார்த்துருங்கோ, அட்லீஸ்ட் அதுவாக சொல்லியிருந்துருக்கணுமா இல்லையா? நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நான் இதை சொன்னேன், இன்னைக்கு இந்த மாசத்துல இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகும்னு நான் சொன்னேன் அப்படின்லாம் சொல்லும் பொழுது ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. அது தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காள். அதுவும் ஒருத்தரை வந்துட்டு இதை கரெக்டாக வியாழக்கிழமைனாக்கா உங்களுக்கு ஒன்றரை மூணு ராவுகாலம் கரெக்டாக ராகு காலத்தில் எடுத்திருக்கான். ஒன்றரை மணிக்கு ராகு காலம் பிறந்திருக்கு, ஒன்று முப்பத்தேழுக்கு அதை எடுத்திருக்கான். என்னத்துக்கு ராகு காலத்தில் இது வரைக்கும் ஃப்ளைட்டை எடுத்ததே இல்லையா? ஆளுக்கு ஒன்று சொல்கிறாப்பா. இது முனைய சதி செயலா மட்டும் இது இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு ஜென்மத்துக்கும் மன்னிக்கப்படாது. அதை எந்த அளவுக்கு ஹையஸ்ட் என்ன இது இருக்கோ அந்த அளவுக்கு அவளுக்கு தண்டனை கொடுக்கணும். உடனேவும் அந்த ஆள் சாகப்படாது, அந்த மாதிரியும் பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா நம்ம ரொம்ப பயங்கர கொடுமையான ஒரு காரியமாக இருக்குது இதெல்லாம். இதுக்கு வந்துட்டு இதுக்கு பின்னாடி வந்துட்டு தேவையில்லாமல் உலகம் இப்படி தான், உலகம் நீரால் அழியும், நெருப்பால் அழியும், வியாதியால் அழியும், இப்படி தான் உலகம் அழியும், பூகம்பத்தால் அழியும். இந்த மாதிரி தான் உலக அழிவே இப்படி தான் இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி ஃப்ளைட்னால கொஞ்சம் பேர் போவா, இப்போ இது வந்து பார்த்தா வயநாட்டில் அதில் போச்சு, அதெல்லாம் இயற்கை சீற்றம்னு சொன்னால். அதுக்கப்புறம் வந்துட்டு நிறையா இப்போ வெள்ளம் வந்துட்டு போன வருஷம் ஏகப்பட்ட உயிர்கள் அதில் போச்சு. அது வெள்ளம் வந்து போனது வந்துட்டு மனிதனுடைய குற்றம். அதை வந்துட்டு அதெல்லாம் அதெல்லாம் கரெக்டாக அந்த ஆறுகளை எல்லாம் தூர்வாரி இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்காது. எவ்ரி வட்ட வட்டம் இது எவ்ரி புயலில் இது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் எப்போ இதுக்கெல்லாம் ஒரு இடிகாலம் வருமோ அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் சும்மா வந்துட்டு எனக்கு தெரியும் உலகம் இப்படி தான் அழியும், இப்போ திருப்பி ஜூலையில் ஏகப்பட்ட அழிவு இருக்குது, ஜூலை மாதம் ஏகப்பட்ட அழிவு இருக்குது அப்படிங்கிறா. எங்கேயாவது போகணும் கொள்ளணும்னா மனுஷாளுக்கு ஒரு இதுவாவது கொடுக்கணும். இந்தந்த இடத்துல இந்த மா அந்த அதாவது உங்களுக்கு இந்த மாதிரி இந்த ராசிகள் இந்த இந்த மாதிரி இந்த ராசிக்கு இந்த பிரச்சனை அதெல்லாம் சொல்கிறா இல்லையா? அப்போ இதையும் சொல்ல சொல்லுங்கோ. ஃப்ளைட்டை ராகு காலத்தில் வியாழக்கிழமை அன்னைக்கு ஒன்றரை மூணு ராகு காலம் இதில் எடுத்ததுனால மேபி இது இந்த பிரச்சனை வந்திருக்கலாம் அப்படின்லாம் ஒரு சில பேர் சொல்கிறா. அதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, மடத்தனமாக இருக்குது அதெல்லாம். எப்படி ஆற்ற விட்டு கிளம்புற நேரம் வேணால் யோசிப்பாளே தவிர ஃப்ளைட்டு எந்த நேரத்தில் எடுக்கிறாங்கிறத யோசித்து யாரும் புக் பண்ண மாட்டா. ஆற்ற விட்டு நம்ம இறங்குறோமா, ஏன்னா ஒரு சில பேர் நிறைய பார்ப்பா, அவள் எப்போ ஆற்ற விட்டு இறங்குறோம் அந்த நேரத்தை தான் எல்லாரும் பார்ப்பாளே தவிர ராகு காலத்தில் இறங்கிட்டு நீ ஃப்ளைட் எடுக்கிற நேரம் நல்ல நேரமான்னு பாருன்னு யாருமே சொல்ல மாட்டா. இந்த மாதிரி தேவையில்லாமல் இது இஷ்யூஸ் எல்லாம் தயவு பண்ணி நீங்கள் என்கரேஜ் பண்ணாதீங்க, நம்பாதீங்க ப்ளீஸ்.